என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க. இன்னைக்கு என்ன நாளுன்னு உனக்கு தெரியுமா? அப்படி சொல்லு. அவனையோ அவளையோ கட்ட முடியலன்னு சில பேர் ஏங்குறாங்க, கவலைப்படுறாங்க. அதே தருணத்துல இவளையா இல்ல இவனையா கட்டணும்னு பல பேரு கவலைப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம கடைசி வரைக்கும் எவனையுமே இல்ல எவளையுமே கட்ட முடியலன்னு சில பேரு வேதனைப்படுறாங்க. ஆக மொத்தத்துல இந்த உலகத்துல யாருமே யாருமேன்னு சொல்றதை விட ஒருத்தவங்களுமே சந்தோஷமா இல்லை. இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள்.